ஆண்கள் இந்த ஏழு விஷயங்களை மட்டும் டாக்டர் கிட்ட எப்பவும் மறைக்கக்கூடாது. அது என்னென்ன? ஆண்கள் நம்மளால நம்ப முடியாத விதத்துல தங்களுடைய உடல்நல பிரச்சனையை தீர்க்க தயக்கத்தோடு இருப்பாங்க. சில டைம்ல அவங்க தன்னுடைய பிரச்சனை கிட்ட பத்தி டாக்டர்கிட்ட கூட பேசுறதுக்கு சங்கடப்பட்டுட்டு அதை லேட் பண்ணுவாங்க. மற்ற நேரத்துல அறியாமை இவங்களை மறுபடியும் தாமதமாக்க வைக்குது. பரீட்சை, ஆய்வக சோதனை இதுல இருந்து பெறப்பட்ட குழுக்கள் மூலமா ஒரு டாக்டர் நோய்க்கு சிகிச்சை அளிக்க முடிஞ்சாலும் நீங்க சொல்லக்கூடிய அறிகுறிகளை எடுத்துக்கிறது ரொம்ப அவசியம். அதனால பேசாம இருக்கிறதுனால அது வந்து உங்களுக்கு பிரச்சனையாகும். ஒவ்வொரு ஆண்மை தன்னுடைய ஒவ்வொரு விஷயத்திலும் தன்னுடைய டாக்டர் தவறாம விவாதிக்க வேண்டியது இங்கு கூறப்படக்கூடிய விஷயங்கள் தான். அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் மனசோர்வுடன் உள்ளீர்கள். மன அழுத்தம் ரொம்ப அபாயகரமானதாக இருக்கலாம். அந்த அளவுக்கு இல்லாட்டா கூட சரியான நேரத்துல குணப்படுத்த முடியலன்னா அது தோன்றும் பொழுதெல்லாம் உங்க மனம் கட்டுப்பாட்டை இழந்து உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். உங்களுக்கு வரக்கூடிய எரிச்சல், வயிற்று வலி, தூக்கமின்மை இதெல்லாம் கவனத்துல எடுத்துக்கோங்க. ஏன்னா அது மனசோர்வுடைய அறிகுறியாகவும் இருக்கலாம். இந்த நிலைமையை பத்தி சங்கடப்படுறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. உங்க டாக்டர் கிட்ட பேசுங்க, உங்களுக்கு தேவையான சிகிச்சையை பெறுங்க. நீங்கள் மிகவும் குடிக்கிறீர்கள். ஒவ்வொரு சனிக்கிழமை நைட்டும் நண்பர்கள் சமூகத்தில் ஐக்கியமாகி நீங்க அதிகமாக குடிக்கிறவங்க அப்படின்னா உங்க டாக்டர் அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். நீங்க உங்க உடல்நிலை மற்றும் பழக்க வழக்கங்களை பத்தின தெளிவான படத்தை உங்க டாக்டர் கிட்ட சொல்லணுங்க. அதனால அவர் உங்களுடைய நோயை கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்கள் நன்றாக தூங்கவில்லை. தூக்க பிரச்சனை எப்பவுமே நீங்க தூங்குறதுக்கு எடுத்துக்கக்கூடிய நேரத்தோட தொடர்புடையது கிடையாது. இந்த பிரச்சனை உங்களுடைய பொதுவான தூக்க நேரத்திலும் வரும். உங்களுடைய தூக்கம் ஆறு மணி நேரத்துக்கு குறைவா இருந்துச்சுன்னா உங்க மருத்துவர் அதை தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஆண்மை அல்லது பாலியல் உணர்வு செயல்திறனில் மாற்றம் இருக்கலாம். பாலியல் செயல்திறன் மாற்றம் உங்க வாழ்க்கை தரத்தோட நிறைய தொடர்புடையது. இது ஈஸியான விஷயம் இல்லை. அது இன்னும் தீவிரமான வேறு ஒரு பிரச்சனையுடைய அறிகுறியா கூட இருக்கலாம். ஒரு இயல்பற்ற நெஞ்சுவலி. மார்பு வலி அப்படின்றது மாரடைப்புடைய ஒரு சிறந்த அறிகுறி கிடையாதுன்னு உங்களுக்கு தெரியும். அப்படின்றதுனால ஒரு வித்தியாசமான மார்பு வலியை புறக்கணிக்க முடியாது. மேல்குடல், மேல் வயிறு மற்றும் மார்பு பகுதியில் தோன்றக்கூடிய வலிகள் உங்க மருத்துவர் கூட கண்டிப்பா நீங்க டிஸ்கஸ் பண்ணணும். மாறுபட்ட உடற்பயிற்சியின் திறன். சுவாச பிரச்சனை உடற்பயிற்சி பண்றப்போ தொய்வு ஏற்படுறது இல்லை சமீப காலமா நீங்க அனுபவிக்கக்கூடிய இந்த உடற்பயிற்சி தொடர்பான மாற்றங்கள் உங்க மருத்துவருடைய கவனத்துக்கு உடனடியாக கொண்டு வரணும். பரிந்துரை இல்லாமல் மருந்துகளை எடுத்துக்கொள்வது. நீங்க எடுத்துக்கக்கூடிய மருந்துகளுடைய ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் உங்க மருத்துவர் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய மருத்துவர் அந்த மருந்துகளுடைய அடிப்படை ஆபத்தை கண்டுபிடிக்க ஒரு மருந்தை பத்தின விவரத்தையும் தெரிஞ்சுக்கிறது அவசியம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.